ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப்பு TET மற்ற காம்படிட்டிவ் எக்ஸாம் தேவையான இலக்கண குறிப்பு பற்றி தமிழில் பொது தமிழ். முதல்ல பெயரெச்சம் பற்றி பார்க்கலாம் பாருங்கள். படித்த மாணவி, இந்த தாவை எடுத்துங்க பாருங்கள். தாவை பிரித்து போட்டால் இத்து ப்ளஸ்ஸா, கண்ட கனவு, தந்த பணம், வந்த வாகனம். அந்த தாவை பாருங்கள், இத்து ப்ளஸ் ஆ இத்து ப்ளஸ் ஆனால் இது கண்டலை பாருங்கள், டா இட்டு ப்ளஸ் ஆன்னு வருது. அந்த வார்த்தையில் வந்து பிரிக்கும்போது ஆ உள்ள மறைஞ்சு வருது பாருங்கள். அந்த மாதிரி வந்தால் பெயரெச்சம். அதாவது வினை சொல்லானது பெயர் சொல்லை கொண்டு முடிவது தான் பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். நல்லா புரிஞ்சுங்க. இத்து ப்ளஸ் ஆன் வருது. படித்த, கண்ட, தந்த, வந்த, அப்படி பாருங்கள். அதில் ஆண் வருது பாருங்கள் மறைஞ்சு. அப்படி வந்தால் பெயரெச்சம் ஷார்ட்கட்டு. அதுக்கடுத்து பாருங்கள் வினையெச்சம். அதாவது படித்து முடித்தால், அந்த தூ எடுத்து பாருங்கள். இந்த எழுத்தை இத்து ப்ளஸ் ஊன்னு எழுதுனா வந்து சென்றான், இத்து ப்ளஸ் ஊன்னு எழுதுனான். பாடி, ஆடி, ஓடி, அதில் பாருங்கள் டி எப்படி எழுதுகிறோம் பாருங்கள், இத்து ப்ளஸ் இ. அதே மாதிரி ஊவும் ஈயும் வருதுன்னு வச்சுங்க. அதாவது தொழிலையும் காலத்தையும் உணர்த்தி வினையை கொண்டு முடியும் எச்சம் தான் வினையெச்சம். அது நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே பாருங்கள், படித்து முடித்தால், படித்து முடிச்சிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க செய்கிற தொழிலையும் சொல்லுது, காலத்தையும் காட்டுது. அது மாதிரி காட்டினா அதை வினையெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கடுத்தது வினைத்தொகை. சுடு சோறு, எப்படி இப்போ மூணு காலத்தை காட்டும் பாருங்கள். சுட்ட சோறு இறந்த காலம், சுடுகின்ற சோறு நிகழ்காலம், சுடும் சோறு எதிர்காலம். இந்த மாதிரி வந்தால் வினைத்தொகைன்னு சொல்லலாம். வேறு மாதிரி கூட எடுத்துக்கலாம் பாருங்கள். உதாரணம், குடிநீர், படற்கொடி, ஊறுகாய். அதாவது குடித்த நீர், குடிக்கும் நீர், குடிக்கின்ற நீர் அப்படின்னு மூணாக பிரிக்கலாம். மூணு காலத்தையும் காட்டும். அதே மாதிரி படற்கொடி, ஊறுகாய் எடுத்துக்கலாம். மூன்று காலத்திற்கும் பொருந்தி பெயர் சொல்லால் தழுவ பெற்று வரும் தொடர் வினைத்தொகை எனப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பண்புத்தொகை. செந்தமிழ், செம்மை ப்ளஸ் தமிழ், செந்தாமரை, செம்மை ப்ளஸ் தமிழ். இது மாதிரி விகுதி பிரித்தா மை வரும் பாருங்கள். ஷார்ட்டாக புரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சொல்லால் தொடர் வந்து பிரித்தா மை வந்தால் பண்புத்தொகைன்னு சொல்லலாம். ஒரு சொல்லானது பொருளின் பண்பையும் குணத்தையும் உணர்த்தி வந்தால் அது பண்புத்தொகை. அதே மாதிரி பாருங்கள், நிறத்தை பற்றி குறிக்குது. பசுமை, பச்சை கலர், நீலம், வெண்மை அப்படி வந்தாலும் பண்புத்தொகை. குணங்களை குறிக்குது பாருங்க, நன்மை, தீமை, பொறாமை, கொடுமை அப்படின்னா அதுவும் எடுத்துக்கலாம். காரம், புளிப்பு, அதாவது சுவையினுடைய வகைகளை சொல்கிறோம் பாருங்கள், அது கூட பண்பு தொகை வரும். அதே மாதிரி வடிவங்கள், வட்டம், சதுரம், நாற்கரம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி சொன்னாலும் அதுவும் பண்பு தொகையை குறிக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் பண்பு தொகை ரொம்ப ஈஸி. அதுக்கடுத்தது வினைத்தொகை. வினை முற்று, படித்தான், இதில் ஒருவன் படித்து முடித்து விட்டான் என்று பொருள். அதாவது படிச்சு முடிச்சிட்டான். இப்படி ஒரு வினை முற்று பெற்றால் அது வினை முற்று எனப்படும். அடித்தான், இதில் படித்த என்பது பெயரெச்சம், படித்து என்பது வினையெச்சம். படித்தான் என்பது அந்த வினை முடிஞ்சு போச்சு. பெயரெச்சம் வினையெச்சம் முடிவை தரவே தராது. அதனால் வினை முற்று, வினையை முடிக்கிறது தான் அது பேர் வினை முற்று அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது வினையாளனியும் பெயர். படித்தவன், கண்டவர், சென்றனன். மேலே உள்ள இந்த சொல்லை பாருங்கள். படித்தவன் அப்படின்றதுல அவன் வருதுங்களா? கண்டவர் அவர்னு வருதா? சென்றனன் அண்ணன் வருதா? அது மாதிரி முடிந்தால் அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? வினையாளனியும் பெயர். இந்த குறிப்புகளை வச்சுனாவே நம்ம போதும், ஈஸியாக இலக்கண குறிப்பு கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி ஓமத்தொகை, கனிவாய், மலர் முகம், கயல்விழி, அன்னை தமிழ், மலரடி. அதாவது மலர் போன்ற அவளுடைய முகம் இருக்குது அப்படின்னு. இந்த கயல் விழி, கயல்னா மீன், மீன் போன்ற கண்களை உடையவள் அப்படின்னு சொல்லலாம். மலர் போன்ற அடி, மலரடி. ஆக போன்ற, போல, அண்ணன், நிகர போன்ற ஓம மறைந்து வந்தால் அது ஓமைத்தொகை அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஈஸி ஓமைத்தொகை கூட. உருவகம் அதுக்கு அப்படியே ஆப்போசிட். அந்த கயல் விழியை விழி கயல்னு எழுதலாம். மலர் முகன்றது முக மலர்னு எழுதலாம். மலர் அடின்றது அடி மலர்னு எழுதலாம். அப்படியே ரிட்டன் அதுக்கு ஓமைத்தொகையை மாற்றி அமைத்தால் அதுதான் உருவகம் எனப்படும். அடுத்தது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறுன்னு சொன்னால் கடைசி. செல்லா காசு அப்படின்னா என்ன அர்த்தம்? செல்லாத காசு. எதிர்மறையான பொருளில் வரும் வினைச்சொல் தான் அது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது அடுக்குத்தொடர். வருக வருக, பாம்பு பாம்பு. ஒரு சொல் ரெண்டு முறை தொடர்ந்து வரும். ஆனால் பிரிச்சிங்கன்னா பொருள் தரும். பாருங்கள், இந்த வருகை எடுத்துக்கலாம், பிரித்து பாருங்கள். இதுவும் தனித்து ரெண்டு பொருளை பிரித்தா கூட பொருள் தரும். பாம்பு பாம்பு, ஒரு பாம்பு எடுத்து பாருங்கள், பொருள் தரும். ஆக ரெண்டு சொல் தொடர்ந்து வந்து தனித்து பொருள் பிரித்தா கூட தனித்து பொருள் கொடுத்தா அது என்னன்ற அடுக்கு தொடர். இரட்டை கிழவி அப்படியே அடுக்கு தொடர் கொஞ்சம் ஆப்போசிட் மாதிரி சொல்லலாம். பல பல, கல கல, சல சலன்னு வச்சுங்க. இந்த பலன் பிரித்து பாருங்கள், பொருள் தராது. கல கலன்னாலும் கலனா என்னன்னு பொருள் தராது. ஒரு சொல் தொடர்ந்து இருமுறை வந்து தனித்தனியாக பிரித்தாலும் பொருள் தராதானே அது இரட்டை கிளவி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு பொருட்பன்மொழி. ஓங்கி உயர்ந்த, அந்த ஓங்கின்றதும் உயர்ந்தன்றதும் ஒன்றே மாதிரி இருக்கும். தொழுது வணங்கினான், எல்லாம் ஒரு நாள் ஒன்று தான், தனியில் ஒரு தனி அப்படின்னு வருது அந்த வார்த்தை. ஒரு பொருளின் சிறப்பிற்காக அப்பொருளை குறிக்க பல சொற்கள் ஒரு தானே அதை ஒரு பொருட்பன்மொழி. அதனால் ஞாபகம் வச்சுக்கணும். எண்ணுமை ரொம்ப முக்கியங்க. அவனும் இவனும், அல்லும் பகலும் அப்படின்னு வச்சுங்க. அதில் பாருங்கள், உம்மு உம்முன்னு வருது பாருங்கள் மறைந்து. அந்த மாதிரி வந்தால் எண்ணுமை. இன்னும் வேறு மாதிரி சொல்லலாம். வானினும் தேனினும் ஊனினும் நினினும்னு வருது பாருங்கள். அந்த மாதிரி வந்தால் தான் எண்ணுமை. கொடுக்கப்பட்ட சொற்களில் உம் வெளிப்படையாக வருவதும் நினினும் என்று சொல்வதும் என்ன அதை எண்ணுமை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது உம்மைத்தொகை. ஊமைத்தொகை வேறு, உம்மைத்தொகை வேறு. அவன் இவன் இருக்குது, இரவு பகல்னு இருக்குது. இதில் பாருங்கள், உம் எனும் சொல் மறைஞ்சு வருது, நேரடியாக வரல. அதனால் இது என்ன, அது மறைந்து வந்தால் உம் என்ற சொல் உம்மை தொகை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது அன்மொழி தொகை. பூங்குழலி வந்தாள், தேன்மொழி நகைத்தாள். அதாவது வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, உம்மை தொகை, ஊமை தொகை ஐந்தும் தொடருக்கு புறத்தே அமையாமல் மறைந்திருந்து பொருள் தருனா அது என்னன்னு சொல்கிறோம், அன்மொழி தொகை அப்படின்னு சொல்கிறோம். இதுவும் கேட்பாங்க. அடுத்தது வேற்றுமை தொகை. இது மொத்தம் 8 வகையான வேற்றுத்தொகை. முதலுக்கும் கடைசி எட்டாவதுக்கும் உருபுகள் இல்லை, விழிவேற்றுமைன்னு கூட சொல்லுவாங்க. 2லேருந்து 7 வரைக்கும் வேற்றுமை உருவு இருக்குது. ரெண்டாவது வேற்றுமை உருவு ஐ அப்படின்னு ஞாபகம் வச்சோம். அப்படி கூட கேட்பாங்க பரிசில்.
பொருள் செய்து அப்படின்னா என்ன அர்த்தம்? பொருளை, அந்த ஐ மறைஞ்சு வருது. ஐன்றது ரெண்டாம் வேற்றுமை உருபு. கை தொழுது, கையால், ஆள்னு மறைஞ்சு வருது பாருங்க, அது மூன்றாம் வேற்றுமை தொகை. அப்போ ஐன்றது ரெண்டாம் வேற்றுமை உருபு, ஆள்னு வந்தால் என்ன? அது மூன்றாம் வேற்றுமை உருபு. அப்படி வச்சுக்கலாம் நாம. தந்தை மகன், தந்தைக்கு கூ வருது பாருங்கள், இது நான்காம் வேற்றுமை உருபு, கூன்னு வருது பாரு, ஐயால் கூ. அடுத்தது மலை வீழ் அருவி, மலையின் வீழ் அருவி, இன்னுன்னு மறைஞ்சு வருது, ஐந்தாம் வேற்றுமை உருபு. இன்னுன்னு சொன்னால் ஐந்தாம் வேற்றுமை உருபு. மலர் நீட்டம், அங்கே அது மலரது நீட்டம், அதுன்னு மறைஞ்சு வருது, ஆறாம் வேற்றுமை உருபு. ஆறாம் வேற்றுமை உருபு அதுன்னு வரும். அறையில் இருந்தால், அதாவது அறையின் கண் இருந்தான், ஏழாம் வேற்றுமை உருபு. கண் அப்படின்னு இருந்தால் ஏழாம் வேற்றுமை உருபு. அப்போ இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ, மூன்றாம் வேற்றுமை ஆளு, நான்காம் வேற்றுமை உருபு கூவு, ஐந்தாம் வேற்றுமை உருபு இன்னு, ஆறாம் வேற்றுமை அது, ஏழாம் வேற்றுமை உருவை கண்ணு. ஒன்றாவதுக்கும் எட்டாவதுக்கும் உருபு இல்லை, விழி வேற்றுமை கூட சொல்லுவாங்க. ஆக இரு சொற்களுக்கு இடையே ஆறு, அதாவது ஐ, ஆல், கூ, இன், அது, கண் வேற்றுமை உருபுகள் மறைந்து வருவது வேற்றுமை தொகையாகும். அடுத்தது உரிச்சொல் அல்லது உரிச்சொல் தொடர். அதாவது பெரியன்னு சொல்லலாம். இப்போ மரத்திலே மா மரம் அப்படி, மா அப்படின்னு சொன்னால் பெருசுன்னு அர்த்தம். மாநகரம்னு சொன்னால் இப்போ சென்னை, ஹைதராபாத் போனால் பெரிய சிட்டி இல்லைங்களா, மாநகரம். நகரத்திலே மா மனிதர், மனிதனே மகாத்மா காந்தி மா மனிதன் சொல்கிறோம் இல்லைங்களா. ஆக அந்த மாதிரி பெரிய அப்படின்ற வார்த்தையை குறிக்கிறதுலாம் என்னது? உரிச்சொல். சால, உரு, தவ, நனி, கூர், கழி, கடி, மா, தடை, இந்த 9 கூட கலந்து வரும். அது வந்தாலும் உரிச்சொல் தான். ஒன்றை பெரிதுபடுத்தி காட்டுவது தான் அது உரிச்சொல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எனவே பிடித்திருந்தால் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.